வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திரு நண்பர்கள் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், join button support as a member to channel. நன்றி. இப்போது இந்த ஸ்டாலின் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் என்னென்ன போராட்டம் பண்ணாங்க, கடை அடைக்கணும், சாராய கடைக்கணும் அடைக்கணும் குடும்பத்தோடு. இப்போ என்ன செய்கிறாரு? சாராயம் விற்கிறது, பாரு, அதில் அதில் தான் இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே போய் மாட்டியிருக்கார். செந்தில் பாலாஜிக்கு என்னென்னா, நம்ம அவங்க இவ வந்து இதாக வச்சுருக்கணும், மந்திரியாக வச்சுருந்தா தான் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு தெரில. அவர் என்ன மந்திரியை கொடுத்து போட்டு மந்திரி மந்திரினாலே எனக்கு வெளியில் வர முடியல, நான் நிரந்தரம் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறாங்களா நினைக்கிறாங்க போல் அப்படின்னு செந்தில் பாலாஜி நினைக்கிறேன் நினைக்கிறார் போல். அப்போது அவருக்கு வந்து கொடுத்து வாங்கினா ஒத்துட்டுருக்காரு போக்குவரத்தில் லஞ்சம் வாங்கினு. இப்போ இந்த கேஸ் வேறு தனியாக போய்ட்டுருக்கு, சாராய கேஸ். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யார் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு? இந்த ஊழல் அமைச்சர்லேயும் இந்த மாதிரி ஆட்சி நடத்திட்டு மக்களுக்கு விரோதமாக இருந்துட்டு யார் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதில் இப்போ அந்த மூணு மாநில தேர்தலில் வந்தப்புறம் கேட்டப்போ ஸ்டாலின் என்னங்கிறாரு, எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் பிஜேபி வீழ்த்த முடியும்னா எப்படி ஒத்துமையாக இருப்பீங்க? ஒரு ஒருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அஜெண்டா இருக்கும். உங்களுக்கு ஊழலேருந்து தப்பிக்கணும், மேலே வந்தால் பரவாயில்லன்னு நினச்சா அவன் ஒன்று ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி இருப்பான். அப்படியே இருந்தாலும் வர ஓட்டு தானே வரும். எப்படி இப்போ இப்போ அதே டிஎம்கே இப்போ எல்லாம் எங்கேயும் கூட்டணி மரம் அப்படியே தான் இருக்குது. அப்படியே பழையபடி சீட்டு வந்துடுமா? எப்படி வரும்? எல்லாம் எதிர்பார்ப்பு, மக்கள் பூர்த்தி ஒன்றும் ஆகலை. இப்போ வெள்ளம் அந்த மாதிரி எப்படி வரும்? அதே மாதிரி தான் அந்த ஒரு மாநிலத்தில் இது இந்தி கூட்டணி, இந்த கூட்டணி இதெல்லாம் சேர்த்தாலும் சேர்க்காட்டி அங்கங்கே என்ன வருதோ அதுதான் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பலன் தரப்போகிறதில்ல. அது ஒரு வெத்து கூட்டணி, லஞ்ச ஊ லஞ்சல் ஊழல் ஈடியில் மாட்டின கூட்டணி. அதனால் என்ன பிரச்சனை, இந்த பத்தாம் தேதிக்கு பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் அதோட பல்லு இழிச்சிரும், என்னன்றது தெரிஞ்சு போயிடும். இப்போ இப்படித்தான் கனிமொழி வாயை கொடுத்து அந்த மேலே எவனோ வந்து புகையை போட்டான் தெரியாமல் வந்து அவன் என்ன ஆத்திரத்துலேயே வந்து உள்ள அவனே அதை வச்சு அரசியல் பண்ணாமல் பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் ஆப்படிச்சு விட்டாங்க, பதினஞ்சு பேருக்கும் தெரியுது. இல்லை இன்றைக்கி அண்ணாமலை ஸ்டேட் கொடுக்கும்போது இன்றைக்கி ஆக்சுவலாக திண்டிவனத்தில் பாத யாத்திரை இன்னிலேருந்து அந்த அது சம்மந்தமாக கேட்கும்போது பத்திரிகையாளர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அப்பா வீட்டு பணம் அவன் கொடுக்க அப்படின்னு தான் சொல்கிறா அப்படி உதயநிதி பேச தெரில, சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிறா அப்படி. ஆக்சுவலாக வந்து இது தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாச்சு, பார்த்துட்டு தான் தருவாங்க. அந்த ஐஏஎஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்க ஜஸ்ட் என்னென்னு பார்ப்பாங்க வழியா, இவங்க சொன்னதை அப்படி ஏற்றுக்கல, என்னென்னு பார்ப்பாங்க, ஒரு அசஸ்மெண்ட் எடுப்பாங்க இல்லையா, அவங்க எந்த வித கமெண்ட்ஸும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தாருன்னா மோ ஸ்டாலின் சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்னு சொல்லுவாரா? எல்லாம் நல்லாயிருக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. அது இங்கே பார்த்தா தான் தெரியுது, மக்கள் களத்தில் பார்க்குறோம்ல, ஏன்டா ஓட்டு போட்டோம் ஒருத்தனும் தக்கி தவிக்கிறான் பூரா. அதாவது எந்த எம்எல்ஏ எம்பியும் போகல திமுகலேருந்து, இவங்க தான் போய் கலாய் பண்ணி எல்லாத்துக்கும் உதவி பண்ணி பண்ணது பிஜேபி ஒண்டி தான். அப்போது சும்மா வார்த்தையில் கேட்டாக்க அவன் பணம் கொடுக்குறதையும் கெடுக்கிற மாதிரி, சனாதனத்தை பேசி கெடுத்த மாதிரி உதயநிதினால ஒரு ஆக போகிறதில்ல.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தாங்க, இன்னும் ஃபர்தர் அஞ்சு வருஷம்லாம் வந்து மார்ஜினில் மார்ஜினில் உட்காந்தாக்க ஒன்றும் என்ன நடக்கும்னே தெரியாது. ஆனால் மார்ஜினில் இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சீக்கிரம் ரிமூவ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எந்த வேலையும் நடக்கிறதில்ல. இதில் வார்த்தை வேறு பேசுகிறாங்க. எப்படி கிடைக்கும்? கிடைக்க வேண்டியது கிடைக்கும், கொடுக்கத்தான் போகிறாங்க. அது செக் பண்ணி கண்ணை மூடி கொடுப்பாங்களா? இங்கே இல்லை, எங்கேயும் பார்த்து தான் கொடுப்பாங்க. அவங்க சொல்லும்போது எல்லாம் இதாக தான் சொல்லுவாங்க, எல்லாம் மோசம்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டாரு அண்ணாமலை. ஆனால் களத்தில் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது போக பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் தேட்டர்ஸு பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. அவர் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டார். அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் ஓனருடைய சன்னை இந்த மாதிரி மிரட்டுறாங்க, கலெக்டரை வச்சு கலெக்டரு வச்சு மிரட்டுறாங்க, சேலம் கலெக்டரை வச்செல்லாம் அப்படி. ஏவா வேலுங்கிற அதெல்லாம் இல்லை, நெடுஞ்சாலைத்துறை அந்த வளைவு வருது, வளைவில் தான் செல்ஃபி எடுத்தா அப்படி அந்த வளைவு வருது, அதுக்காக தான் அதை வந்து ரோடு போடணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க, வேற்ற மாதிரி ஒன்றும் இல்லை, சிலையெல்லாம் வைக்க போகிறதெல்லாம் ஏவா வேலு. ஆனால் இவங்க மிரட்டுறான்றாங்க. ஸோ ஒரு அப்பா ஒரு இடத்துல வேலை பார்த்தாருன்னா அந்த சொத்தையை ஆட்டையை போட்டுனா சரியாகுமா? ஒரு சிலையை வைக்கிறேன்னு ஏற்கனவே நிறையா இதை பற்றி சொல்லியாச்சு. சிலையை சிலையை வச்சுட்டு போயிட்டு இருந்தால் அதுக்கெல்லாம் எதுக்கு மக்களுக்கு செய்யறதுக்கு ஆயிரம் ரூபாயை எல்லோரும் கொடுக்காம இவங்களுக்கு மட்டும் தானே என்ன அர்த்தம்? ஓட்டு போட்டாலும் பைத்தியக்காரன். என்ன விதமான ஆட்சின்னே புரியல இதில். ஸோ மக்கள் விரோதம் அவ்வளோதான். இதனால் விரோதம் தான் பயங்கரமாக வரும். இதில் வேறு அப்பப்போ உளவுத்துறையை வச்சு கேட்குறாரு, எப்படி இருக்குது இப்போ எப்படி இருக்குன்னு. அப்படித்தான் இருக்கும். புதுசாக என்ன மாறிடும்? மாற்றுறதுக்கு எங்கே ஃபண்ட் இருக்குது? ஒன்றுமே இல்லை தமிழ்நாட்டில், எல்லாம் காலி. இனி சம்பளம் கொடுக்க முடியுமான்னு தெரில அலுவலருக்கும் போலீஸ்காரர்களுக்கும். அண்ணாமலை சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்தில் எது சென்ட்ரல் கொடுக்குறதுனால ஓடிட்டு இருக்கு. அந்த சென்ட்ரலையும் பகைச்சிக்கிட்டாக்க அதுவும் வராது. கருணாநிதி கிளவராக பகைச்சிக்க மாட்டார், இவர் ஜாஸ்தி இது பண்ணுறாரு. யார் கொடுக்குற அட்வைஸ்ன்னு சரியில்லை தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊழல். அந்த மொ மொஃபசல் நிற்கிது அந்த கேன்டீன்லன்னா கலையை வீடியோ போடுது, அந்த மாதிரி இடத்துலையும் மந்திரி ஊழல் பண்ணுறான். அப்படி அதுக்கு டெண்டர் விடாமல் இன்னதுன்னு இல்லை. ஸோ இப்படி இருந்தால் எப்படி மக்களுக்கு இதாக இருக்கும்? மக்களுக்கு வழிகாட்டணும். அப்போ இவர் என்னங்கிறாரு, ஒன்று சேர்ந்தா வரும், ஒன்று சேர்ந்து பாருங்களேன். இப்போவே பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறமே தெரிஞ்சிட போகுது இந்தி கூட்டணி எப்படி இருக்குன்னு. யார் யாரோட ஒன்று சேர போகிறா? அது என்ன என்ன உண்டோ அதான் வரப்போகுது.
இப்போ அகிலேஷ் யாதவுக்கு அப்படி இருந்தால் ராகுல் டிக்கெட் கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு தனியாக நிற்க வைக்கிற அப்படி? இப்படித்தான் போகுது ஒரு இடத்துலையும். எங்கேயும் ஒன்றும் சேர மாட்டாங்க. இவங்க ஹிந்தி தெரியல, இவருக்கும் ஹிந்தி தெரியாது, அதனால் சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியாது. ஒன்றே ஒன்று, எதிர் எதிர் இருக்க ஏடிஎம்கே டிஎம்கே இப்போ ஒன்று சேரத்துக்கு அவசியம் இருக்கா? அந்த மாதிரி தான் கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சேராது. மம்தா சேர்த்துக்கிட்டானாக்கா அவங்க ஓட்டு பூரா பிஜேபி போயிடும், சேர்ப்பாங்களா? இப்படி தான் ஒரு இடத்துல இருக்குது பிரச்சனை. இப்போ இங்கே மாதிரி எல்லாத்தையும் அப்ளை பண்ணி பார்த்தா நடக்காது அந்த விஷயம். ஸோ எதுவும் மனப்பால் குடிச்சு நடக்க போகிறல. மேலே வந்தால் எல்லாத்தையும் நம்ம வாஷ் அப் பண்ணிடலாம், ஊழல் பண்ணதை போகிறான்னு. மோடி திருப்பி வந்துட்டாருன்னா ரீஜனல் பார்ட்டி பூரா காலி. வடக்க பூரா செத்து போச்சு காங்கிரஸ், ஒன்றுமே இல்லை, சமாப்தி. அப்போது இங்கே வந்து ரீஜனல் பார்ட்டி காங்கிரஸை முடிச்சிருவாங்க, அவ்வளோதான். ரீஜனல் பார்ட்டி ஒன்று ரெண்டு கொடுக்க வேணாம், அது அந்த நேஷ்னல் பார்ட்டியாக இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அது? அவ்வளோதான். அது இங்கே பத்து டிக்கெட் கொடுத்து கொடுப்பாரா ஸ்டாலின்? அஞ்சு கோடி கொடுப்பாரான்னு தெரியாது. ஏன்னா தோத்தாச்சு மேலே மாநிலங்கள் பூரா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது கலை நிலவரம். இதில் வந்து இந்த இந்த இதை பூரா அறுவடை பண்ணணும் பாத யாத்திரையில் போய் அண்ணாமலை ப்ளஸ் ஏடிஎம்கேட இந்துத்துவா பூரா இருக்கும், அது ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அதனால் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து என் நார்த்துக்கு அப்ளை ஆகுமோ தமிழ்நாட்டுக்கு அப்ளை ஆகுமோன்னு தெரியாது. இருபத்தஞ்சி சீட் டிஎம்கே வருமா அப்படிங்கிறது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அந்த அளவுக்கு வெறுப்பில் இருக்கான் மக்கள். சொன்னது எதையும் நிறைவேற்றலை, ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டு போடல. வருஷத்துக்கு ஒரு சொன்ன கணக்கு பார்த்தா எழுபதாயிரம் பேர் எம் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும். எழுபதாயிரம் பேர்த்துக்கு ரெண்டாயிரம் பேர் கொடுக்கறது கூட டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்து பத்து மாதம் ஆகுது ரிசல்ட் வர்றதுக்குன்னு. இப்படிப்பட்ட ஆட்சி வச்சுட்டு என்ன பண்ணுறது? அடுத்தவனை எழுது எளிதாக சொல்கிறாங்க, சொல்வது யாருக்கும் எளிவான வள்ளுவர் சொன்ன. ஆனால் இங்கே செய்யணும், செஞ்சுட்டு அதை சொல்லணும்ல. இங்கேயும் ஒன்றும் செய்யலை. செய்கிறோன்னு சொல்லி இப்போ பத்து லட்சம் பேர் தரேன்னார் மோடி. பத்து லட்சம் இந்த டிசம்பரோட முடிஞ்சிருக்கும். போன வருஷம் சொன்னது பத்து லட்சம் ஆல் இண்டியா லெவலில். அந்த மாதிரி சொல்லி அடிக்கணும். சும்மா வாய் பந்தல் போட்டு என்ன பிரயோஜனம்? வடை சுட்டு. அதனால் எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஸோ இவங்க மேக்ஸிமம் என்ன அடித்து போக முடியுமோ அதுதான் வழியாக மக்களுக்கான ஒன்றும் கிடையாது. புரியிற வரைக்கும் கஷ்டம். பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெய்.